தான் பால் கொடுப்பாங்க. அப்ப நாங்க இங்க அழுது கொண்டிருக்கிறோம், கூக்குரல் இடுறோம். இந்த அரசு உடனடியாக அந்த ஜிஓவில் சொன்ன ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணி ஹைகோர்ட்ல இருந்து அதுக்கு வேண்டிய உத்தரவை பிறப்பிக்க தயாராக இருக்காங்க. நாங்கள் 2 வாரத்துக்கு முன்னால் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தோம். அங்கே இதுவரை ஃபண்ட்ஸ் வரல. ஃபண்ட்ஸ் வந்தால் தான் நாங்கள் அதை தொடர்ந்து மற்ற பணிகளை செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். இது நம்முடைய அப்பா அண்ணாச்சியிடமும் சொன்னோம். அவங்க நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறார்கள். அவங்க இருந்தனால்தான் இந்த ஜிஓ எல்லாம் போடப்பட்டது. ஆகவே இன்னும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த நீதிமன்றம் அமைவதற்கு நீங்கள் எல்லா ஏற்பாடும் செய்யணும். அந்த நீதிமன்ற துவக்க விழாவிலே நீங்கள் வந்து பேசணும்.
வள்ளியூரில் இரண்டு வழக்கறிஞர் சங்கங்களும் சேர்ந்து
சரிதான்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டமானது அரசையோ அதிகாரிகளையோ குறை சொல்லும் அளவிற்கு நாங்கள் நடத்தவில்லை. அரசுக்கு எங்கள் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இதனால் இங்கு ஃபண்டு ஒதுக்காதனால் திசைவிளை நீதிமன்றமும் சேர்மாதேவி நீதிமன்றமும் திறப்பு விழாவும் தள்ளி போய் கொண்டிருக்கிறது. அதனால் உடனடியாக இந்த ஃபண்டை நீதித்துறைக்கு மாற்றி அரசு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அது ஒண்ணுதான் பாக்கி. மீதெல்லாம் நம்ம சட்டப்பேரவை தலைவர் அப்பா அவர்கள் எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டாங்க. நாங்க ஏன் இன்னைக்கு செய்யறோம்னா, அசம்பிளியில நீங்க இன்னைக்கே அறிவிக்கணும் எடுத்து காணிக்கைக்கு தான் இதை செய்யறோம். ஏற்கனவே எங்களது வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள் அப்பாவு அவர்களை பார்க்கவும் மற்றும் அதிகாரிகளை பார்க்கவும் சென்னைக்கு சென்று உள்ளார்கள். அதனால் யாரும் இந்த ஆர்ப்பாட்டத்தை தவறாக நினைக்கக்கூடாது. நாங்கள் ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் ஒழிய வேற அதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. அது அரசியல் இதெல்லாம் இங்க எந்த வழக்கறிஞர்கள் அரசியல்லாம் கிடையாது, அப்படி கிடையாது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இப்ப நானே திமுகவை சார்ந்தவன் தான். இருந்தாலும் இதுல வந்து பேசணும், எனக்கு கோர்ட் வேணும். நான் பிராக்டிஸ் எல்லாம் விட்டாச்சு. அது இளைஞர்களாவது வந்து பயன்பெறணும். அதுக்கு தான் நம்ம இப்ப நீங்க விட்டேன்னு வைப்போம், என்னமோ அடுத்தால எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுவான். பிறகு பேரும் பேரா இனிமே எந்த கவர்மெண்ட் வருதோ அது வந்து பிறகு நடவடிக்கை எடுத்து கோர்ட்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப அனைத்து வசதிகளும் செய்து ஒரு சின்ன 99% முடிஞ்சிட்டு இன்னும் 1% தான் கிடக்கு. அந்த ஒன்று ஃபைனான்ஸும் நீங்க அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அதை ரிலீஸ் பண்ணணும். இது சாதாரண வேலை. அது ஏன் நடக்கலைங்கிறது இங்க யாருக்குமே தெரியாத புதிரா இருக்குது. அதனால நம்ம சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள், நம்ம சட்டப்பேரவை உறுப்பினர் சபாநாயகர் அவர்களும் இதில் முழுமூச்சாக செயல்பட்டு இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இன்றைய அசம்பிளியில் இதை அறிவிக்க வேண்டும் என்று எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை சீரும் சிறப்புமாக நமது வழக்கறிஞர் சங்கத்திற்காகவும் வள்ளியூர் அருகாமையில் உள்ள பொதுமக்களுக்காகவும் நடத்த ஏற்பாடு செய்த உரிமையியல் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் திரு ஞானசேகர் அவர்களுக்கும், அதுபோல் குற்றவியல் சங்கத்தின் மூத்த வழக்கறிஞர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்ட உரையை தொடங்குகிறேன். இந்த ஆர்ப்பாட்டமானது எதற்கு, நீதிமன்றம் வந்தால் என்ன கிடைக்கும், யாருக்கு என்ன பலன் என்று பொதுமக்கள் பலருக்கு தெரியவில்லை. இந்த ஆர்ப்பாட்டத்தினால் வழக்கறிஞர் மட்டுமே பயனடைய போகிறார்கள், புதிய நீதிமன்றம் வந்தால் வழக்கறிஞர்களுக்கு தான் வருமானம் அப்படி என்று தவறாக சிலர் கருத்து தெரிவிக்கின்றனர். அந்த கருத்து முழுமையான தவறு. இந்த கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வருகை தந்தால், வள்ளியூருக்கு அது வந்தால் கூத்தங்குழி, இடிந்தகரை, இதுபோல பல ஊர் தாண்டி உள்ள ஊர்களில் உள்ள அனைத்து கடைக்கோடை மக்களுக்கும் இன்று வாய்தாவிற்கோ வழக்கிற்கோ சிவில் குற்றங்கள் சார்ந்த இரண்டு வழக்கிற்கும் செல்ல வேண்டும் என்றால் திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்துக்கு தான் செல்ல வேண்டும். இதற்காக நாங்கள் சுமார் 10 ஆண்டுகளாக எங்களது வழக்கறிஞர் குரலை எழுப்பி வருகிறோம். கூத்தங்குழியில் உள்ள ஒரு நபர் பேருந்தில் திருநெல்வேலி நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் 10:30 மணிக்கு செல்ல வேண்டும் என்றால் காலை 6 மணிக்கு அவர் பயணத்தை ஆரம்பித்தால் தான் 10:30 மணிக்கு செல்ல முடியும். ஒரு பேருந்து தவறிவிட்டால் அவருக்கு அங்கு பிடிவாரண்டோ இல்ல வழக்கில் எதிராக தீர்ப்போ வழங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. வள்ளியூர் நகரம் திருநெல்வேலியை விட பக்கத்தில் உள்ள நகரம், பேருந்து வசதிகள் அதிகமாக உள்ள நகரம், பொதுமக்கள் வருவதற்கு எளிதாக சாலை உள்ள நகரம் என்பதால் மட்டுமல்ல, வள்ளியூரில் ஒரு நீதிமன்ற கட்டடம், அதாவது மாவட்ட நீதிமன்றம் அமைவதற்கான நீதிமன்ற கட்டடம் கட்டி சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாகிறது, தயாராக உள்ளது. இன்றைய தினம் அறிவித்தால் நாளைய தினம் நீதிமன்றம் நடைமுறைக்கு வரலாம். இது 10 ஆண்டுகளாக அந்த நீதிமன்ற கட்டிடம் எந்தவித பலனும் இல்லாமல், பயனும் இல்லாமல் மூடி கிடக்கின்றது. இதுக்கு என்ன, இந்த மூடி கிடப்பதால் யாருக்கும் எந்த பலனும் இல்லை. அதனால் நாங்கள் 10 ஆண்டு காலமாக இந்த நீதிமன்ற கட்டடத்தை பிரயோஜனமாக உபயோகப்படுத்த வேண்டும் என்றும், கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் எங்களுக்கு தேவை என்றும் நாங்கள் போராடி வருகிறோம். இந்த போராட்டத்தின் விளைவாக தற்போதைய அரசு பல அழுத்தத்தின் நீதி வழக்கறிஞர் மூலமாகவும் பொதுமக்கள் மூலமாகவும் கொடுத்ததின் அடிப்படையில் நீதிமன்றம் வருவதற்கு உத்தரவும் பிறப்பித்து நிதியும் ஒதுக்கீடு செய்ததாக அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணை வெளியிடப்பட்டு 3 மாதங்களுக்கு மேல் ஆகியும் இது நாள் வரை நீதிமன்றம் வருவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது குறித்து வழக்கறிஞர் சங்கம் மூலமாக நாங்கள் மதுரை நீதிமன்றம், சென்னை போன்ற அரசு அதிகாரிகளும் நீதிமன்ற நீதித்துறை அதிகாரிகளும் மனுக்கள் கொடுத்த போதிலும் பணம் எங்களுக்கு வந்தால்தான், நிதி ஒதுக்கீடாகி அரசாணை வெளியிட்ட பின்பும் பணம் ஒதுக்கீடாகி எங்களுக்கு வந்தால்தான் நாங்கள் நீதிமன்றத்தை நடைமுறைப்படுத்த முடியும் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். இப்ப பணம் ஒதுக்கீடு செய்யாமல் எந்த வித அரசாணை வெளியிட்டாலும் அது பிரயோஜனம் இல்லை. தற்போது தேர்தல் வருகின்றது. தேர்தல் தேதி வெளியிட்டாலோ இல்ல அதற்கான நடவடிக்கைகள் எடுத்தாலோ நீதிமன்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தற்போது 90% வேலை முடிந்த பின்பு நீதிமன்றம் வராமல் போனால் அது பொதுமக்களுக்கு பேர் இழப்பு, வழக்கறிஞர்கள் போராடியதற்கும் போராட்டங்களும் வீணாகிவிடும் என்பதற்காக அரசின் எங்களது கவனத்தை ஈர்க்கும் முகமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்த உள்ளோம், நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு பொதுமக்களாகிய அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. நீதிமன்றங்களும் அதுபோல அரசும் எங்களது போராட்டத்தை எங்களுக்கு தேவை என்பதை உணர்ந்து நியாயமான போராட்டத்தை நியாயத்திற்கு செவிசாய்த்து உடனடியாக நிதி ஒதுக்கி எங்களுக்கு நீதிமன்றம் வழங்குவதற்கு அரசாணையை தொடர்ந்து நிதியும் ஒதுக்கி அதற்கான ஆவணங்களை ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளும் வகைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம் என்ற இதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் வணக்கம்.
ஊரில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தினுள்ளே அனைத்து வசதிகளுடன் கூடிய நீதிமன்ற அறைகள் தயாராக இருக்கின்றது. ஏற்கனவே அரசாணை பிறப்பிக்கப்பட்டு நீதிமன்றம் இதோ வந்துவிடும், சொல்லப்போனால் 2024 வந்துவிடும் என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். பொதுமக்களுக்கு வசதியாகவும், ஏன்னா கூடங்குளத்திலிருந்து திருநெல்வேலி போகணும், அவ்வளவு தொலையில போய் வழக்கு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. மேற்படி அந்த பொதுமக்களுடைய கருத்தில் கொண்டும் வழக்கறிஞர்கள் ஒரு வழக்கு நடத்துவதற்கு அங்காங்கே அலைந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு இரண்டு வழக்கறிஞர் சங்கங்கள், வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கங்கள் பல மனுக்கள், போராட்டங்கள் மற்றும் நேரடியாக அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் சென்று அனைத்து வகையான உத்தரவுகளையும் பெற்றுவிட்டோம். அனைத்து வகையான உத்தரவுகளையும் பெற்றுவிட்டோம். இதோ வந்துவிடும் என்று 2024 இருந்தே காத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் வரவில்லை. இன்னும் அந்த பண்டு மட்டும்தான் ரிலீஸ் பண்ணணுங்கிறாங்க. நமது மாண்புமிகு சபாநாயகர் அப்பா அவர்கள் அனைத்து வேலைகளும் செய்து முடித்து விட்டார்கள். அனைத்தும் செய்து தருகிறேன் தருகிறேன் என்று சொல்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்கள் தான் இந்த எல்லாத்தையும் செய்தாங்க, அவர்களுக்கு நன்றி. ஆனாலும் இந்த வருகின்ற இந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாக இந்த அக்டோபர்லேயே இந்த நீதிமன்றம் அமைய வேண்டும். ஏன்னா அதுக்கு பிறகு தேர்தல் அறிவித்து விட்டால் வேற 2026 மே மாசத்துக்கு பிறகுதான் பார்க்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொதுமக்களுடைய கருத்தையும் அவங்களுடைய நன்மைக்காகவும் இந்த நீதிமன்றம் உடனடியாக அமைய வேண்டும். இன்றைய தினம் சட்டசபையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களது வழக்கறிஞர்கள் குழு அங்கே நமது மாண்புமிகு சபாநாயகர் அவர்களையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் சந்திக்க சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் இன்றைய தினம் அறிவிப்பார்கள், இந்த அக்டோபர் மாதத்திலேயே 2025 அக்டோபர் மாதத்திலே வந்துவிடும் என்று நினைக்கின்றோம். அதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். அரசை குறை சொல்வதற்காக அல்ல, அரசினுடைய கவனத்தை ஈர்த்து வள்ளியூர் வட்டார, வள்ளியூர் மட்டுமல்ல, ராதாபுரம் தாலுகா, திசையன்விளை தாலுகா, நாங்குநேரி தாலுகா உள்ளிட்ட 3 தாலுகாவும் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக வள்ளியூர் அமைந்திருக்கின்றது. இந்த வள்ளியூரிலே அந்த கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வருகை தந்தால் அனைத்து பொதுமக்களுக்கும் இது பெரும் வசதியாக இருக்கும். அதை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் நமது சட்டசபையிலே முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நம் வழக்கறிஞர்கள் சங்கங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனால இங்கே இதை எங்களுடைய வழக்கறிஞர்கள் மட்டுமான ஆர்ப்பாட்டம் அல்ல, பொதுமக்களுக்கான ஆர்ப்பாட்டம், அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கான ஆர்ப்பாட்டம். அதனால உடனடியாக நமது தமிழக அரசு இந்த அக்டோபர் மாதத்திற்குள்ளாகவே தேதியை அறிவித்து நீதிமன்றத்தை திறந்து வைக்க வேண்டும் என்று அன்போடு.
எங்களால் முடிந்த முயற்சிகளை, எங்களால் முடிந்த போராட்டங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதை அரசு அதிகாரிகள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அரசியல்வாதிகளும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த வள்ளியூர் பகுதியில் உள்ள வியாபாரிகள் சங்கம், இந்த வள்ளியூர் பகுதியில் உள்ள இதர அனைத்து சங்கங்களும் அவர்கள் மூலமாக மனுக்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். வள்ளியூர் பகுதி வளர்ச்சி அடைந்த பகுதி, மாவட்ட நீதிமன்றம் ஒரு அவசியமான தேவையாக உள்ளது. பொதுமக்களுக்கு வெகுவான அலைச்சலை குறைக்கக்கூடிய வகையிலே மாவட்ட நீதிமன்றம் அமைய வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர்களும் மனுக்களை அனுப்பி அரசின் கவனத்தை ஈர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் அரசு செவிசாய்க்காமல் இந்த கோர்ட் அமைவதற்கு தேவையற்ற காலதாமதத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். இன்றைய சூழ்நிலையிலே சென்னையில் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலாவது நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது அவர்களது காதுகளுக்கு போய் சேரும் என்ற ஒரே அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. இந்த சட்டசபை தொடரிலே அறிவித்தால் மட்டுமே இந்த அரசு காலகட்டத்திற்கான 5 ஆண்டு காலகட்டத்திற்குள் இந்த நீதிமன்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு சாத்தியமே உள்ளது.
தூண்டாது,
தூண்டாதே, தூண்டாதே,
போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வள்ளியூரில் மாவட்ட நீதிமன்றம்
வள்ளியூரில் மாவட்ட நீதிமன்றம்
உடனடியாக அமைத்திடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
உடனடியாக அமைத்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு, தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே, தமிழக அரசே, தமிழக அரசே,
தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு.
அரசாணை பிறப்பிக்கப்பட்டு
அரசாணை பிறப்பிக்கப்பட்டு 6 மாதம் ஆகியும் நிதி ஒதுக்கி
6 மாதம் ஆகியும் நிதி ஒதுக்காதது ஏன்? தமிழக அரசே, தமிழக அரசே, உடனே நிதி ஒதுக்கி
தமிழக அரசே, தமிழக அரசே, உடனே
அரசாணையை உயிர்ப்பிக்க வேண்டும்.
அரசாணையை உயிர்ப்பித்திடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசின் செயல்பாட்டை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசின் செயல்பாட்டை கண்டிக்கிறோம்.
வேண்டும், வேண்டும், கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வள்ளியூருக்கு வேண்டும்.
வேண்டும், வேண்டும். கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வள்ளியூரில் வேண்டும்.
தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே, மாவட்ட நீதிமன்றம் அமைய
தூண்டாதே, தூண்டாதே. போராட தூண்டாதே. மாவட்ட நீதிமன்றம் அமைய
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
செயல்படு, செயல்படு, உடனடியாக செயல்படு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
செயல்படு, செயல்படு. உடனடியாக செயல்படு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வழக்கறிஞர்களை வஞ்சிக்காதே, வேண்டும், வேண்டும், கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வள்ளியூருக்கு வேண்டும்.
வழக்கறிஞர்களை வஞ்சிக்காதே. வேண்டும், வேண்டும். கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வள்ளியூருக்கு வேண்டும்.
ஓங்குக, ஓங்குக, வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக.
6 மாதம் ஆகியும் ஏன் அரசாணையை நடைமுறைப்படுத்தவில்லை?
6 மாதம் ஆகியும் ஏன் அரசாணையை நடைமுறைப்படுத்தவில்லை?
பணம் ஏன் ஒதுக்கவில்லை?
பணம் ஏன் ஒதுக்கவில்லை?
இல்லையா, இல்லையா, நீதிதான் இல்லையா?
இல்லையா, இல்லையா? நீதிதான் இல்லையா?
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வழக்கறிஞர்களை வஞ்சிக்காதே, தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே, தமிழக அரசே, தமிழக அரசே, வள்ளியூரில் மாவட்ட நீதிமன்றம்
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வழக்கறிஞர்களை வஞ்சிக்காதே. தூண்டாதே, தூண்டாதே. போராட தூண்டாதே. தமிழக அரசே, தமிழக அரசே. வள்ளியூரில் மாவட்ட நீதிமன்றம்
அமைந்திட உடனடியாக நடவடிக்கை எடு.
அமைந்திட உடனடியாக நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
அரசாணை பிறப்பிக்கப்பட்டும் நிதி ஒதுக்காதது ஏன்?
அரசாணை பிறப்பிக்கப்பட்டும் நிதி ஒதுக்காதது ஏன்?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
அரசாணைப்படி உடனே நிதி ஒதுக்கு.
அரசாணைப்படி உடனடியாக நிதி ஒதுக்கு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசின் செயல்பாட்டை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசின் செயல்பாட்டை கண்டிக்கிறோம்.
வேண்டும், வேண்டும், கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வள்ளியூருக்கு வேண்டும்.
வேண்டும், வேண்டும். கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வள்ளியூருக்கு வேண்டும்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே,
நிதி ஒதுக்கவில்லையா? அல்லது இந்த வள்ளியூர் சுற்றுவட்டார மக்கள் அல்லது இந்த ராதாபுரம், நாங்குநேரி, திசையன்விளையில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் வஞ்சிக்க வேண்டும் என்று நிதி ஒதுக்கவில்லையா என்ற கேள்வியை கேட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்கும்போது இந்த நிதி மட்டும் வர்றதுக்கு ரொம்ப தாமதமாயிட்டு இருக்கு. இந்த வருஷத்துல வந்துடும், போன வருஷத்துல வந்துடும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னும் டிலே ஆகிட்டே தான் இருக்கு. இன்னும் அடுத்தது எலெக்ஷன் வந்துடும், இன்னும் எலெக்ஷன் டியூட்டி அதில் எல்லாமே போயிட்டே இருக்கும். இதை யாருமே அதுக்கப்புறம் கண்டுக்கிட போகிறது இல்லை. இது போராடுறது எங்கள் நலனுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்கள் நலனுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். தயவுசெய்து அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலாக இருக்கட்டும், எதுக்குனாலுமே நம்ம திருநெல்வேலி தான் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அது நிறைய சார் சொன்ன மாதிரி இடிந்தகரையோ இல்லைன்னா கூத்தாங்குழி அந்த மாதிரி ஊர்லேருந்து வரதுக்கு எப்படி 2.5 மணி நேரம் ஆயிரும். திடீர்னு அவங்களால போக முடியல அப்படின்னா அன்னைக்கு வாரண்ட் ஆயிரும், இல்லைன்னா எக்ஸ்பர்ட் ஏதாவது ஒன்று ஆயிரும். ஸோ அப்போ பொதுமக்கள் தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் முழுக்க முழுக்க அந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்துட்டு இருக்கோம். எவ்வளோ ஒரு அமைதியான வழியில் போராடுறோமோ அதை தான் போராடிட்டு இருக்கோம். தயவுசெய்து அதை புரிஞ்சு தமிழ் அரசு வந்து இதுக்கு நிதியை வந்து எங்களுக்கு உடனே அலர்ட் பண்ணணும். அதுக்காண்டி தான் அந்த போராட்டமே மெயினாக போராடிட்டு இருக்கோம். ஸோ இதில் எல்லாருமே இதே மாதிரி அந்த நீதிமன்றம் வர வரைக்கும், மாவட்ட நீதிமன்றம் வர வரைக்கும் போராடிட்டே தான் இருப்போம். அது இதே கோர்னஸோட இந்த ஒற்றுமையோடு நாங்கள் எல்லாருமே போராடுவோம். ஸோ இதில் எல்லாருமே பங்களித்ததுக்காக எனது நன்றி தெரிவித்துக் கொண்டேன்.
இந்த வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கம் ரெண்டு சங்கம் இருக்கு. இது ஒருங்கிணைந்த சங்கம் தான். இந்த வள்ளியூர் வழக்கறிஞர் சங்கத்தில் வந்து நான் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாலேயே இந்த பில்டிங் அட்மாஸ்பியர்லாம் கட்டும் போதே ஆரம்பத்திலேயே கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் இங்கே அமைவதற்கான எதிர்காலத்தை நோக்கி தான் அதோடைய பில்டிங்கை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த பில்டிங் கட்டி இத்தனை வருஷம் ஆகியும் அந்த பில்டிங்கோடைய அட்மாஸ்பியர் ஒரு மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் வர்றதுக்கான அனைத்து பிசிக்கல் ஃபீச்சர்ஸ் இங்கே இருக்குது. இதுக்கு பிறகு பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் அதனுடைய ஜீவோ பாஸ் பண்ணி அதனுடைய ஃபண்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து இது வரைக்கும் நிதி இல்லைன்னு சொல்லி அதை அப்படி ஸ்டாப் பண்ணி வைக்கிறது. இது வழக்கறிஞர் இந்த வள்ளியூர் பகுதியில் இந்த வள்ளியூர் கோர்ட்டில் ஒர்க் பண்ணுற அவ்வளோ அட்வொகேட்ஸுக்கும் இங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் இந்த அரசாங்கம் செய்கிற பெரிய துரோகம் கொடுத்து இந்த மக்களுக்கும் சரி வழக்கறிஞர் சங்கத்தோட குடும்பங்களுக்கும் சரி என்ன மாதிரி உதவிகள் செய்யணுமோ இந்த தமிழ்நாடு அரசு செய்யணும்.
சரிதான். வண்டி எடுக்கணுமா?
இது செய்யாம தமிழ்நாடு அரசு குறிப்பா இந்த பகுதி மக்களையும் வழக்கறிஞரையும் வஞ்சிக்கும் நோக்கத்தோடையே அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ண வைக்கிறது பெரிய அநியாயம்.
ஸ்டாண்ட் எடுங்க சார்.
அதனால தமிழக அரசு இந்த எங்களுடைய வக்கீல் சங்கத்தினுடைய சங்கங்களையும் ஆர்ப்பாட்டத்தை பார்த்து உடனே இதனுடைய ஃபண்டை நிதி உடனே அனௌன்ஸ் பண்ணி இந்த நீதிமன்றத்தை இந்த வர்ற ஒரு மாத காலத்துக்குள்ள திறப்பதற்கு ஒரு தேதி அறிவிச்சு அதற்கான பணியை துரிதப்படுத்தணும்னு சொல்லி இந்த கூட்ட அதிபர் நடைபெற்ற இந்த கூட்டம் மூலமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
முடிச்சிருமா? கூட்டம் ஆள் போயிட்டே இருக்கு, பிறகு நல்லா இருக்காது.
வளர்ந்து வரும் நகரமான வள்ளியூரில் வந்து கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் அமைய கோரி வெகு நாட்களாக ஒரு கோரிக்கையானது வழக்கறிஞர் சங்கத்தில் நீதிமன்றத்திற்கும் அரசாங்கத்திற்கும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேதி வரை அந்த கோரிக்கையானது வேகமாக செயல்படுத்தப்படாமல் ஆங்காங்கே முடங்கி கிடப்பதால் அதனை துரிதப்படுத்த கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இது அரசுக்கோ நீதித்துறைக்கோ எதிராக நடத்தப்படும் போராட்டம் அல்ல. அவர்களின் கவனத்தை ஈர்த்து எங்களுக்கான கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தை உடனே அமைப்பதற்கான ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது செயல்படுகிறது. இதனை அரசு செவிசாய்த்து உடனடியாக எங்களுக்கான கூடுதல், எங்களுக்கு மட்டுமல்ல அனைத்து பொதுமக்களுக்குமான ஒரு கூடுதல் மாவட்ட நீதிமன்றம்.
தூண்டாதே, போராட தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, வள்ளியூரில் மாவட்ட நீதிமன்றம் அமைய நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
தமிழக அரசே, தமிழக அரசே, வள்ளியூரில் மாவட்ட நீதிமன்றம் அமைய நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
உடனடியாக நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.
கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
வேண்டும், வேண்டும், கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வேண்டும்,
வேண்டும், வேண்டும். கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வேண்டும், வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும், கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வேண்டும்.
கூடுதல் மாவட்ட
செயல்படு, செயல்படு, உடனடியாக செயல்படு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வழக்கறிஞரை வஞ்சிக்காதே, வேண்டும், வேண்டும், கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வேண்டும்.
செயல்படு, செயல்படு, உடனடியாக செயல்படு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வழக்கறிஞரை வஞ்சிக்காதே. வேண்டும், வேண்டும். கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் வேண்டும்.
ஓங்குக, ஓங்குக, வழக்கறிஞர்கள் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. வழக்கறிஞர்கள் ஒற்றுமை ஓங்குக.
தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
அரசாணை வெளியிட்ட பின் தாமதம் ஏன்?
அரசாணை வெளியிட்ட பின் தாமதம் ஏன்?
இல்லையா, இல்லையா, நிதி தான் இல்லையா?
இல்லையா, இல்லையா? நிதிதான் இல்லையா?
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வழக்கறிஞரை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வழக்கறிஞரை வஞ்சிக்காதே.
வேண்டும், வேண்டும், மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் வேண்டும்.
வேண்டும், வேண்டும். மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் வேண்டும்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தூண்டாதே, தூண்டாதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தூண்டாதே, தூண்டாதே.
போராட தூண்டாதே.
போராட தூண்டாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, வேண்டும், வேண்டும்,
தமிழக அரசே, தமிழக அரசே. வேண்டும், வேண்டும்.
ஆமா, ஒரு மாதத்துக்குள்ள நிதி ஒதுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் இந்த நீதிமன்றத்தில் வள்ளியூரில் அனைத்து கட்சிகளையும் ஒன்று திரட்டி அனைத்து கட்சி போராட்டம் நடக்கும், பொதுமக்களையும் திரட்டி நடக்கும்.
பொதுமக்களையும் சேர்த்து பொதுமக்கள்.
ஏன்னா ஒரு மாதத்துக்குள்ள எங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும். இந்த மாச கடைசிக்குள்ள இந்த நிதி ஒதுக்கிட்ட போதும். அரசுக்கு நாங்க சொல்றோம், நாங்க நோட்டிபிகேஷன் போனா நிதி ஒதுக்கணும். நிதியை ஒதுக்கலையே நாங்க என்ன பண்ண முடியும்னு ஹைகோர்ட்ல ரிஜிஸ்டர்லாம் சொல்றோம்.